ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2 I am that Sri Nisargadatta Maharaj. 91 இன்பமும் மகிழ்ச்சியும். கேட்பவர்: என் நண்பர் ஒருவர் சுமார் 25 வயது இளைஞர். தீராத இதய நோயுடன் அவதிப்படுகிறார். மெதுவான இறத்தலை விட தான் தற்கொலையை தெரிவு செய்வதாக எனக்கு கடிதம் எழுதினார். மேற்கத்திய மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாத ஒரு நோயை வேறு வழியில் குணமாக்க முடியலாம் என்று பதில் எழுதினேன். மனித உடலில் உடனடியான மாற்றங்களை கொண்டு வரும் சில யோக சக்திகள் உள்ளன. திரும்ப திரும்ப இருக்கும் உபவாசம் அதிசயங்களை உருவாக்கும். இறப்பதற்கு அவசரப்பட வேண்டாம். அதற்கு பதிலாக மற்ற அணுகுமுறைகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் என்று அவருக்கு எழுதினேன். சில அதிசயமான சக்திகளை கொண்டுள்ள ஒரு யோகி மும்பைக்கு அருகில் உள்ளார். உடலை இயக்குகின்ற ஆதாரமான சக்திகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதில் அவர் வல்லுனர். நான் அவருடைய சில சீடர்களை சந்தித்தேன். அவர்கள் மூலமாக என் நண்பரின் கடிதத்தையும் புகைப்படத்தையும் அவருக்கு அனுப்பி வைத்துள்ளேன். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மகாராஜ்: ஆமாம், அதிசயங்கள் அடிக்கடி நடக்கின்றன. ஆனால் வாழ மனோதிடம் அவசியம். அது இல்லாமல் அதிசயங்கள் நடக்காது. கேட்பவர்: அது மாதிரியான ஆசையை நுழைக்க செய்ய முடியுமா? மகாராஜ்: மேலோட்டமான ஆசையை முடியும். ஆனால் அது தேய்ந்து போய்விடும். அடிப்படையாக யாரும் மற்றொருவரை வாழும்படி நிர்பந்திக்க முடியாது. தவிர தற்கொலைக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட மற்றும் மரியாதையான இடம் சில கலாச்சாரங்களில் உண்டு. கேட்பவர்: ஒருவருடைய இயற்கையான வாழ்நாளை கழிப்பது கடமை அல்லவா? மகாராஜ்: இயற்கையாக, தன்னிச்சையாக, சுலபமாக ஆமாம். ஆனால் வியாதியும் துன்பப்படுதலும் இயற்கையானவை அல்ல. எது வந்தாலும் அதை அசைக்க முடியாத சகிக்கும் தன்மையுடன் தாங்கிக் கொள்வதில் உன்னதமான ஒழுக்கம் இருக்கிறது. ஆனால் அர்த்தமற்ற கொடுமையையும் அவமானத்தையும் மறுப்பதிலும் மதிப்பு இருக்கிறது. கேட்பவர்: ஒரு சித்தரால் எழுதப்பட்ட புத்தகம் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதில் அவருடைய வினோதமான மற்றும் ஆச்சரியகரமான அனுபவங்களை விவரிக்கிறார். அவர் சொல்வதன்படி ஒரு உண்மையான சாதகரின் பயணம் அவருடைய குருவை சந்திப்பதிலும் தன் உடல், மனம் மற்றும் இதயத்தை அவருக்கு சரணடைய செய்வதிலும் முடிகிறது. அதன் பிறகு குரு பொறுப்பெடுத்து கொண்டு சீடரின் வாழ்க்கையில் நிகழும் சிறிய நிகழ்விற்கு கூட தாங்கள் இருவரும் ஏகரூபமாகும் வரை பொறுப்பாகிறார். அந்த ஏகரூபமாவதை மெய்யறிதல் என்று ஒருவர் சொல்லலாம். சீடர் தன்னால் கட்டுப்படுத்த முடியாத மற்றும் தடுக்க முடியாத ஒரு சக்தியால் ஆட்கொள்ளப்பட்டு புயலில் அகப்பட்ட இலை போல அலைக்கலைக்கப்படுவதாக உணர்வார். குருவின் அன்பும் மேலும் சக்தியின் மேலும் அவருக்குள்ள நம்பிக்கை ஒன்றேதான் அவரை பைத்தியத்திலிருந்தும் இறப்பிலிருந்தும் பாதுகாப்பாக வைக்கும். மகாராஜ்: ஒவ்வொரு ஆசிரியரும் அவருடைய சொந்த அனுபவத்தின்படி போதிப்பார். அனுபவம் நம்பிக்கையால் வடிவமைக்கப்படுகிறது. நம்பிக்கை அனுபவத்தால் வடிவமைக்கப்படுகிறது. குருவும் கூட சீடரின் உருவகத்தின்படி வடிவமைக்கப்படுகிறார். சீடர்தான் குருவை உயர்வானவராக்குகிறார். ஒருமுறை குரு அகமும் புறமும் இயங்குகின்ற ஒரு விடுதலை அளிக்கும் சக்தியின் பிரதிநிதியாக பார்க்கப்பட்டால் மனப்பூர்வமாக செய்யப்படும் சரணாகதி இயற்கையாகவும் சுலபமாகவும் நடக்கும். எப்படி வலியால் துடிக்கும் மனிதர் ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவரிடம் தன்னை முற்றிலுமாக ஒப்படைத்து விடுவாரோ அப்படி சீடர் எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் குருவிடம் தன்னை ஒப்படைத்து விடுவார். உதவியின் தேவை மிகவும் தீவிரமாக உணரப்படும் போது அதை தேடுவது இயற்கை. குரு எவ்வளவுதான் சக்தி உடையவராக இருந்தாலும் அவர் தன்னுடைய விருப்பத்தை மற்றொருவர் மீது திணிக்க மாட்டார். மற்றொருபுறம் நம்பிக்கையற்ற தயங்குகின்ற ஒரு சீடர் ஆத்ம சித்தியை பெற மாட்டார். அதில் குருவின் தவறு எதுவும் இருக்காது. கேட்பவர், பிறகு என்ன நடக்கிறது? மகாராஜ், மற்ற எல்லாமும் தோற்ற பிறகு வாழ்க்கை போதிக்கிறது. ஆனால் வாழ்க்கையின் பாடங்கள் வருவதற்கு நீண்ட காலம் எடுத்துக்கொள்கிறது. தாமதம் தொல்லைகளும் நம்புவதாலும் கீழ்ப்படிவதாலும் தவிர்க்கப்படுகின்றன. அம்மாதிரியான நம்பிக்கை மற்றும் அக்கறையற்ற தன்மையும் அமைதியின்மையும் தெளிவிற்கும் அமைதிக்கும் வழிவிட்டால்தான் வரும். தன்னை மிகவும் தாழ்மையான மதிப்பீட்டில் வைத்திருக்கும் ஒரு மனிதன் தன்னையோ மற்ற ஒருவரையோ நம்ப முடியாது. ஆகவே ஆரம்பத்தில் குரு சீடரின் உயர்வான ஆதாரத்தையும் உன்னதமான தன்மையையும் மகத்துவமான பாக்கியத்தையும் சீடரிடத்தில் உறுதிப்படுத்த தன்னால் முடிந்தவற்றை செய்வார். சில ஞானிகளுடைய மற்றும் தன்னுடைய அனுபவங்களை அவருக்கு சொல்வார். அது ஆரம்பத்தில் சீடருக்கு தன்னை பற்றி தாழ்வான உணர்வை கொடுத்தாலும் இறுதியில் மிக உயர்ந்த உணர்வில் முடியும். அதனால் சீடருக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் சீடருடைய அளவற்ற சாத்தியங்களின் மீதும் குரு நம்பிக்கையை ஊன்றுவார். தன்னுடைய தன்னம்பிக்கையும் ஆசிரியரின் மேல் தன் நம்பிக்கையும் ஒன்றாக சீடருக்கு வந்தால் சீடரின் குணத்திலும் வாழ்க்கையிலும் விரைவான மற்றும் அதிகப்படியான மாற்றங்கள் நிகழும். கேட்பவர், நான் மாற விரும்பவில்லை, இப்போது என் வாழ்க்கை நன்றாக உள்ளது. மகாராஜ், நீ வாழும் வாழ்க்கை எவ்வளவு வலி மிகுந்தது என்று நீ பார்க்காததால் அவ்வாறு கூறுகிறாய். நீ மிட்டாயை வாயில் வைத்துக் கொண்டு தூங்கும் ஒரு குழந்தையை போன்றவன். முற்றிலும் சுயநலத்துடன் இருப்பதால் ஒரு கணத்திற்கு நீ மகிழ்ச்சியாக உணரலாம். ஆனால் துன்பத்தின் பிரபஞ்ச அளவை உணர்ந்தறிய மனித முகங்களை ஒரு முறை நன்கு பார்த்தால் போதும். உன் சொந்த மகிழ்ச்சியும் கூட ஒரு வங்கி திவால் ஆவதாலோ அல்லது ஒரு வயிற்று வலியாலோ பாதிக்கப்பட்டு குறைந்த காலமே இருக்கக்கூடியது. அது வெறுமனே ஒரு கண நேர ஆசுவாசம், இரண்டு துக்கங்களுக்கு இடையேயான ஒரு இடைவெளி மட்டுமே. உண்மையான மகிழ்ச்சி பாதிப்படையாது, ஏனெனில் அது சூழ்நிலைகளை சார்ந்தது அல்ல.
கேட்பவர், நீங்கள் உங்கள் சொந்த அனுபவத்திலிருந்து பேசுகிறீர்களா? நீங்களும் மகிழ்ச்சியற்று இருப்பீர்களா? மகாராஜ், எனக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஆனால் உலகம் அச்சத்திற்கும் ஏக்கத்திற்கும் நடுவே சிக்கி பிழியப்படும் வாழ்க்கையை உடைய மக்களால் நிரம்பியுள்ளது. அவர்கள் வெட்டப்படும் இடத்திற்கு ஓட்டிச் செல்லப்படும், குதித்து கொண்டும் துள்ளி கொண்டும் கவலை இல்லாமலும் மகிழ்ச்சியோடும் இருக்கும். ஆனாலும் ஒரு மணி நேரத்திற்குள் சாகடிக்கப்பட்டு தோலுரிக்கப்படும் கால்நடைகளைப் போன்றவர்கள். நீ மகிழ்ச்சியாக இருப்பதாக சொல்கிறாய். நீ நிஜமாலுமே மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? அல்லது வெறுமனே உன்னை சமாதானம் செய்து கொள்கிறாயா? உன்னை பயப்படாமல் பார். அப்போது உடனடியாக உன் மகிழ்ச்சி நிபந்தனைகளையும் சூழ்நிலைகளையும் சார்ந்தது என்பதையும், ஆகையால் அது கன நேரத்தையது மெய்யானதல்ல என்றும் அறிவாய். நிஜமான மகிழ்ச்சி அகத்திலிருந்து ஊற்றெடுக்கும். கேட்பவர், உங்களுடைய மகிழ்ச்சியால் எனக்கு என்ன பயன்? அது என்னை மகிழ்ச்சியுடையவனாக்காது. மகாராஜ், நீ அதை முழுவதுமாகவும் அதற்கு மேலேயும் வெறுமனே கேட்பதால் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீ கேட்பதில்லை. உனக்கு தேவை போல் தெரியவில்லை. கேட்பவர், எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? நான் மகிழ்ச்சியை வேண்டுகிறேன். மகாராஜ், நீ இன்பங்களால் திருப்தி அடைந்து விடுகிறாய். மகிழ்ச்சிக்கு இடமில்லை. உன் கோப்பையை காலி செய்து சுத்தப்படுத்து. இல்லாவிட்டால் அதை வேறொன்றால் நிரப்ப முடியாது. மற்றவர்கள் மேலோட்டமான இன்பத்தை தான் தர முடியும். ஆனால் ஒருபோதும் மகிழ்ச்சியை அல்ல. எனக்கு ஒரு இன்பமான நிகழ்வுகளின் தொடர் போதுமானது. கேட்பவர், மகாராஜ், விரைவாக அது பேரிடரில் இல்லாவிட்டாலும் வழியில் முடியும். அகத்தளவில் நிலைத்திருக்கும் மகிழ்ச்சியை தேடுவதை தவிர யோகா என்பது என்ன? கேட்பவர், நீங்கள் கீழே நாட்டவருக்கு மட்டுமே அவ்வாறு சொல்லலாம். மேற்கத்தியவருக்கு சூழ்நிலைகள் வித்தியாசமானவை. நீங்கள் சொல்வது அவர்களுக்கு பொருந்தாது. மகாராஜ், துக்கத்திலும் அச்சத்திலும் கிழக்கோ மேற்கோ கிடையாது. துன்பமும் துன்பத்தின் முடிவும் ஆகிய பிரச்சனைகள் எங்கும் எப்போதும் இருப்பவை. துன்பத்திற்கு காரணம் சார்ந்திருப்பது சுதந்திரம்தான் தீர்வு. யோகா என்பது சுய புரிதலின் மூலமாக அடையும் சுய விடுதலையின் விஞ்ஞானமும் கலையும் ஆகும். கேட்பவர், நான் யோகாவிற்கு தகுதியானவன் அல்ல. மகாராஜ், வேறு எதற்கு நீ தகுதியானவன்? நீ போவதும் வருவதும் இன்பத்தை நாடுவதும் நேசிப்பதும் வெறுப்பதும் இவையெல்லாம் சுயமாக திணிக்கப்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரையறைகளுக்கு எதிராக நீ போராடுகிறாய் என்பதை காண்பிக்கின்றன. உன் அறியாமையில் நீ தவறுகளை செய்து உனக்கு மற்றவர்களுக்கும் துன்பத்தை ஏற்படுத்துகிறாய். ஆனால் உந்துதல் உள்ளது, அதை மறுக்க முடியாது. பிறப்பு, மகிழ்ச்சி, இறப்பு ஆகியவற்றை பற்றி புரிந்து கொள்ள தேடும் அதே உந்துதல் புரிதலையும் விடுதலையும் தேடும். அது ஒரு வண்டி பஞ்சில் பட்ட ஒரு தீப்பொறியை போன்றது. உனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் சீக்கிரமோ அல்லது பிறகோ வண்டியில் தீயில் எரியும். விடுதலை ஒரு இயற்கையான செயல்பாடு. காலப்போக்கில் அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அதை இக்கணத்திற்கு கொண்டு வருவது உன் சக்திக்குள் தான் இருக்கிறது.
கேட்பவர், அப்படியானால் ஏன் வெகு சில விடுதலை அடைந்தவர்கள்தான் உலகில் உள்ளனர்? மகராஜ், ஒரு காட்டில் ஒரு குறிப்பிட்ட கணத்தில் சில மரங்கள் தான் முழுமையாக பூத்து குலுங்கும். இருப்பினும் ஒவ்வொன்றும் அதன் முறையை கொண்டிருக்கும். விரைவாகவோ அல்லது பிறகோ உன் பௌதீக மற்றும் மனோ வளங்கள் ஒரு முடிவிற்கு வரும். அப்போது என்ன செய்வாய்? வெறுப்படைவாயா? சரி, வெறுப்படை. நீ வெறுப்படைவதில் ஓய்ந்து போய் கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவாய். அந்த கணத்தில் நீ உணர்வுள்ள யோகாவிற்கு திரும்பி விடுவாய், தகுதியாவாய். கேட்பவர், நான் இந்த தேடுவதையும் உணகுவதையும் இயற்கை அல்லாதது என்று நினைக்கிறேன். மகராஜ், பிறவியிலேயே மடமான ஒருவர் அதுதான் இயற்கையானது என்று நினைத்தால் எப்படியோ அப்படி நீ உன் நிலையை இயல்பானது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உன்னை இயல்பானவனாக்காது. இயற்கை அல்லது இயல்பு என்றால் என்ன என்பதை நீ அறிய மாட்டாய் மற்றும் உனக்கு தெரியாது என்பதும் உனக்கு தெரியாது. தற்போது நீ வழுக்கிக் கொண்டிருக்கிறாய். அதனால் நீ அபாயத்தில் உள்ளாய். ஏனெனில் ஒரு வழுக்குபவருக்கு எந்த கணத்திலும் எதுவும் நடக்கும். நீ விழித்து உன் நிலைமையை பார்ப்பது நல்லது. நீ இருப்பதை நீ அறிவாய். நீ என்ன என்பதை அறிய மாட்டாய். நீ என்ன என்று கண்டுபிடி. கேட்பவர், ஏன் உலகத்தில் இவ்வளவு துன்பம்? மகராஜ், சுயநலம்தான் துன்பத்திற்கு காரணம். வேறு எந்த காரணமும் இல்லை. கேட்பவர், அளவானதில் துன்பம் உள்ளார்ந்து இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். மகராஜ், வேறுபாடுகளும் தனித்த தன்மைகளும் துக்கத்தின் காரணமல்ல. வேற்றுமையில் ஒற்றுமை இயற்கையானதும் நல்லதும் ஆகும். பிரிந்த தன்மையாலும் சுயநலத்தாலும் மட்டுமே உண்மையான துன்பம் உலகத்தில் ஏற்படுகிறது. தொடரும். ஓம்.